ஏன்னா ஒரு நல்லது செய்யக்கூடியவர்களுக்கு, நல்ல மனம் கொண்டவர்களுக்கு நிச்சயமாக நல்லது வந்து சேர்ந்துருங்க. அதனால தான் இந்த பலனானது உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நன்மையுரியதாக இருக்குது. ஏன்னா நீங்கள் நினச்சிக்கலாம், மற்றவங்க கூட நினச்சிக்கலாம், யாருடைய முன்னேற்றத்தையும் யாரும் தடுக்க முடியாது. என்னோட முன்னேற்றத்தை யாரோ தடுக்கிறாங்களோ அப்படின்னு பல பேர் நினைக்கலாம். இல்லை பல பேரோட முன்னேற்றத்தை நான் தடுத்தே நிறுத்திடுவேன்னு பல பேர் நினைக்கிறாங்க. அதை எதுவுமே யாரும் பண்ண முடியாதுங்க. அவங்க அவங்களோட முன்னேற்றத்தை அவர்கள் நிச்சயமாக வாழ்ந்தே தீரணும். இயல்பாக கிடைக்கக்கூடிய அம்சம் வந்து நல்ல எண்ணம் கொண்ட அனைவருக்கும் கிடைக்குங்க. இப்போ பார்க்கக்கூடிய பதிவானது விருச்சிக ராசிக்காரர்களுக்கான பதிவுங்க. இந்த பதிவானது விருச்சிகத்திற்கு இது நாள் வரையிலும் நிறைய பதிவு நம்ம போட்டது அவங்க வாழ்க்கையில் சரியான அமைப்பு ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. நீங்கள் சொன்னது எல்லாம் என் வாழ்க்கையில் பொருத்தமாக இருக்குது, 100% உண்மை, நீங்கள் சொல்கிறது எல்லாமே சரியாக இருக்குது சகோதரின்னு சொல்லிட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் போட்டுட்ருக்கீங்க. அப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்கு இப்போ எப்படியான சூழ்நிலை இருக்குது? விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த பதிவு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்குங்க. உங்களுக்கே ஒரு தெளிவு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். பயத்தை ஏற்படுத்தாது, ஒரு ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடியதாகத்தான் இந்த பதிவு உங்களுக்கு வந்து அடையுங்க. ஏற்கனவே போட்ட பதிவில் விருச்சிக ராசி எப்படிப்பட்டவர்கள், அவர்களுடைய குணம் என்ன, யாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டேன். அப்பையும் நீங்கள் எனக்கு கமெண்ட்ல சொன்னது என்னங்க, பக்கத்தில் இருந்து பார்த்தா மாதிரியே சொல்லியிருக்கீங்க, என்னோட கரெக்டான எல்லா விஷயத்தையும் நீங்கள் கரெக்டாக சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. அப்போ இப்போ வந்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிரக நிலைப்படி எப்படியான மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுதுன்னு இப்போ பார்க்கலாம் பாருங்க. அதே போல பிரபஞ்சத்தின் மூலமாகவும் உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறதையும் நான் சொல்ல போகிறேன். ஏன்னா நீங்கள் இப்பயே வந்து உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு நல்ல ஜோதிடரை பார்க்கும் பொழுது சில விஷயங்கள் உங்களுக்கு நிறைவேறாது, கிடைக்காது, இல்லை தள்ளி போகும், காலதாமதம் ஆகும்லாம் சொல்லியிருப்பாங்க. நீங்கள் அதோட வந்து சரி எனக்கு எதுவும் கிடைக்காது அப்படிங்கிற மாதிரியான எண்ணத்தோடு நீங்கள் அந்த காரியத்தில் ஈடுபடாமல் அப்படியே இருப்பீங்க. ஆனால் அந்த காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு கிடைத்தால் உங்களுக்கு பல மாற்றங்கள் ஏற்படும் தெரிஞ்சும் எனக்கு கிடைக்காது அப்படிங்கிற பட்சத்துக்கு நீங்கள் அமைதியாயிட்டீங்க. ஆனால் உண்மையிலேயே கட்டங்கள் உங்களுக்கு சரியான அமைப்பு இல்லைன்னு சொன்னாலும் சில விஷயங்கள் உங்களை வந்து சேருங்க. அதுக்கு முயற்சி மட்டும் எடுக்கணும். எதை மாதிரின்னு பார்த்தீங்கன்னா பிரபஞ்சத்தின் மூலமாக பல விஷயங்கள் நம்மளை வந்து அடைஞ்சிரும். என்னதான் நேர காலம் சரியில்லை, கட்டம் சரியில்லை, இந்த பிறந்த தேதி சரியில்லை, கிழமை சரியில்லை, ஏதோ ஒன்று சரியில்லைன்னு நீங்கள் இருந்தாலும் உங்களுக்கு சுயஜாதகத்தில் அப்படி ஒரு பலகீனம் இருந்தாலும் சில விஷயங்கள் நம்மளை வந்து அடையணும்னா பிரபஞ்சத்தின் அருள் இருந்தாலே போதுங்க, நம்ம வாழ்க்கையில் பல மாற்றங்களை நாம் ஏற்படுத்திக்கலாம்.
அதையெல்லாம் உங்களுக்கு கேட்கும் பொழுது உங்களுக்கே வியப்பாக இருக்கும். சில விஷயங்கள் உங்களுக்கு அதிர்ச்சியையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த பதிவை நீங்கள் முழுமையாக பார்க்கும் பொழுது சில விஷயங்கள் உங்களுக்கு புரிதலை ஏற்படுத்தி கொடுத்துரும். தற்பொழுது விருச்சிக ராசிக்கு பார்த்தீங்கன்னா கடக ராசியில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் சிம்ம ராசிக்கு பிரவேசம் பண்ணுறாருங்க. அதே போல் கன்னி ராசியில் செவ்வாய் பகவான் இருக்காரு. மீன ராசியில் சனி பகவான் இருக்காருங்க. அதுவும் மீன ராசியில் சனி பகவான் வக்கரமா இருக்கார். ஜென்ம சனியாக இருந்தாலும் வக்கரச்சனியாக அமர்ந்துக்கிட்டு உங்களுக்கு பலன் கொடுத்துட்டு இருக்காரு. அதே போல கும்ப ராசியில் ராகு பகவான் அமர்ந்து பலனை கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வகையில் இப்பொழுது நடக்கக்கூடிய காலமானது உங்களுக்கு லாபகரமான காலமா, இது லாபத்தை நமக்கு தருமா அப்படின்னு நீங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்கு இப்ப பாத்தீங்கன்னா லாபத்தை தரக்கூடியதா தாங்க இருக்கு. என்ன ஒண்ணு, அதிகப்படியான வேலை சுமை, அலைச்சல் இருக்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு வெற்றியை நோக்கி பயணம் பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்கள் இது நாள் வரைக்கும் போராடிக்கிட்டு இருந்தாலும் அந்த பயணமானது காலதாமதத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக தாங்க இருக்குது. ஏன்னா செவ்வாய் பகவான் 11வது இடத்திலிருந்து உங்களுக்கு அந்த அமைப்பை சரியான மாற்றம் இல்லாமல் உங்களுக்கு காலதாமதம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு தெளிவு கிடைக்குங்க, மன தெளிவு ஏற்படும். இதனால எப்படியெல்லாம் நம் வாழ்வாதாரத்தை மாற்றிக்கலாம், வாழ்க்கையே மாற்றிக்கலாங்கிற எண்ணங்கள் உங்களுக்கு பிரதிபலிக்கும். ஏன்னா ஏற்கனவே விருச்சிக ராசிக்கு பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சுற்றி இருக்கிறவங்களோட முகங்கள் எப்படிப்பட்டது அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். இல்லைங்க அதனால் வரைக்கும் தப்பிச்சு வந்துட்டேங்க, ஆனால் இப்போதாங்க நான் எல்லாரோட முகத்தையும் பார்க்குறேன், இவ்வளோ கொடூரமாக இருப்பாங்கன்னு நினைக்கலங்க, எல்லாரும் என்கிட்ட அவ்வளோ நல்லா பேசிக்கிட்டு இருந்தாங்க, இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே ஆப்போசிட்டாக நிற்கிறாங்கன்னு இப்போ பல பேர் விருச்சிக ராசிக்காரர்கள் அந்த சந்திக்கும் சூழ்நிலையும் இருக்குதுங்க. இப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ கண்டிப்பாக மன தெளிவு உண்டாகக்கூடிய நேரம் தாங்க இது. மனசு வந்து உங்களுக்கு தெளிவு கிடைச்சிரும், குழப்பமே இல்லாமல் சில பிரச்சனைகளை உங்களுக்கு கண்ணு முன்னாடி எதனால் நமக்கு இவ்வளோ பிரச்சனை, எதுலேருந்து நம்ம வந்து இவ்வளோ மாட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற தெளிவு கிடைக்கக்கூடிய நேரமாக இது இருக்குது. அதே போல் வேலை செய்யக்கூடியவர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள் எங்கேயாவது ஒரு கம்பெனிலேயோ இல்லை அலுவலகத்திலேயோ அரசு அலுவலகத்திலேயோ வேலை செய்யக்கூடியவர்கள் உடன் இருக்கக்கூடியவர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து மோதல் கண்டிப்பாக ஃபஸ்ட்டு ஏற்படுங்க. கருத்து வேறுபாடு வரும். அதில் இருந்து சின்ன சின்ன ஒரு பிரச்சனைகள் இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா உங்களுடன் பழகியவர்களே கூட உங்களுக்கு அகைன்ஸ்டாக, அதாவது ஆப்போசிட்டாக நடந்துக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஆனால் இதை எல்லாமே உங்களுக்கு மனதில் ஒரு சஞ்சலம் ஏற்பட வேண்டிய ஒரு நேரமாக இருக்கிறதுனால மனசுக்குள்ளே உங்களுக்கு சஞ்சலம் இருந்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்குங்க. ஏன்னா விருச்சிக ராசியை பொறுத்த வரையில் மனதில் பட்டதை வெளிப்படையாக பேசக்கூடியவர்கள்.
மனசுல என்ன தோணுதோ, சரியோ தப்போ, நீ செஞ்சது என்னங்கிறத வெளிப்படையாக பேசக்கூடியவர்கள் விருச்சிக ராசி. அதே போல தவறுன்னு தெரிஞ்சிட்டா கோபமும் கொஞ்சம் ஜாஸ்தியாக தாங்க வரும். விருச்சிகத்தை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் உங்களுக்கு தோண ஆரம்பிக்கும். அதே போல் அந்த அளவுக்கு கோபத்தை வெளிப்படுத்தக்கூடியவர்களாகவும் இருப்பீங்க. இதனாலேயும் சில நேரங்களில் உங்களுக்கு மன உளைச்சல் ஆகும். மற்றவங்களை நீங்கள் பேசும்பொழுது அவர்கள் ஏதோ ஒரு சில விஷயங்களை உங்கள் மீது திணிக்கும் பொழுது ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு மன சஞ்சலமும் மன உளைச்சலும் இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கதாங்க செய்யுது. அதே போல் விருச்சிக ராசிக்காரர்கள் திருமணமானவர்களாக இருந்தால் கூட இருக்கக்கூடிய வாழ்க்கை துணைக்கு உங்களால் மன அழுத்தம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. மனக்கவலையோ மன அழுத்தமோ ஏதோ ஒன்று உங்களுக்கு உங்களால் உங்கள் வாழ்க்கை துணைக்கு நிச்சயமாக நடைபெறக்கூடிய நேரமாகத்தான் இது இருக்குது. ஏன்னா பேசக்கூடிய விதம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அமைதியாக இருக்க வேண்டிய காலகட்டம் இதுதாங்க. ஆனால் நீங்கள் அமைதியாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இல்லை. சின்ன விஷயத்திற்கு கூட கோவப்படக்கூடிய நேரம், வேறு எங்கேயோ இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள், மன அழுத்தம், கவலை, இது எல்லாமே நீங்கள் வந்து குடும்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுடன் இருக்கக்கூடியவர்கள்ட்ட காமிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால உங்களை பார்த்தாலே எல்லாம் கொஞ்சம் பயப்படக்கூடிய சூழ்நிலையும் ஏற்பட வேண்டிய நேரமாக தான் இங்கே இருக்குது. இதெல்லாம் விருச்சிக ராசிக்காரர்களுடன் வாழ்ந்து கொண்டு இருப்பவர்களுக்கு இது நல்லாவே தெரியும். இதெல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கும். அதே போல் ஒரே நிலைப்பாட்டில் உங்கள் எண்ணமானது இருக்காதுங்க. திடீர்னு ஒரு முடிவு எடுப்பீங்க, திடீர்னு எண்ணங்கள் செயல்படும், திடீர்னு மாற்றங்கள், வேற ஒரு முடிவு தாவுவீங்க. அந்த மாதிரியான ஒரு எண்ணத்தோடு இருக்கக்கூடியவர்கள். ஒரு நிலையான எண்ணத்தோடு நீங்கள் செயல்பட முடியாது. இந்த சூழ்நிலை வந்து நிலையான எண்ணத்தோடு நீங்கள் இருக்கவே முடியாத காரணத்தால் அப்பப்போ உங்களுக்கு சிந்தனை மாறும், அப்பப்போ முடிவுகள் மாறி எடுப்பீங்க. ஒரு நேரம் ஒரு முடிவு எடுப்பீங்க, ஒரு நேரம் வேற ஒரு முடிவு எடுப்பீங்க. அது சில நேரங்களில் அது உங்களுக்கு தவறான வழிகளையும் காமிச்சு விட்டுடும். சில நேரங்களில் அது உங்களுக்கு தவறான சூழ்நிலையாகவும் மாறி போகிறதுக்கு காரணம் என்னென்னா அந்த முடிவை தீர்க்கமாக எடுக்க முடியாமல் இருப்பது தாங்க. அதே போல் குடும்பத்தில் வந்து மூன்றாம் நபர் வந்து தலையீடு இல்லாமல் பார்ப்பது நல்லது விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும். ஏன்னா விருச்சிக ராசிக்காரர்கள் மற்றவங்க ஏதாவது ஒன்று வந்து உங்கள் குடும்பத்தை பற்றி சொல்கிறாங்கன்னா நீங்கள் அதை அப்படியே கேட்கக்கூடிய ஆட்களாகவும் இருப்பீங்க. உங்கள் ஒய்ஃப் இப்படி பண்ணிட்டாங்க, உங்கள் ஹஸ்பண்ட் இப்படி பண்ணிட்டாங்கன்னு சொன்ன உடனே அது வந்து அவங்க பண்ணியிருப்பாங்களா மாட்டாங்களான்னு உங்களுக்கு யோசிக்கக்கூடிய நேரத்தில் இருக்க மாட்டீங்க. டக்குன்னு அவங்களோட பேச்சை கேட்டுக்கிட்டு வீட்டில் போயிட்டு சின்னதாக ஒரு வாக்குவாதமோ பிரச்சனையோ ஏற்படுத்துவீங்க. அது உங்களுக்கு தாங்க வழியை கொடுத்துக்கிட்டு இருக்கும். அது புரிதலோடு புரிஞ்சுக்கோங்க. மூன்றாவது தலையீடு இருக்கவே கூடாது. குடும்ப விஷயத்தில் நீங்கள் போய் வெளியவும் சொல்லாதீங்க உங்கள் விஷயத்தையும். மற்றவர்களோட கருத்தையோ ஆலோசனையோ நிச்சயமாக குடும்பத்திற்கு உங்களுக்கு உதவாது.
அதை ஏற்றுக்கவே ஏற்றுக்காதீங்க. சில விஷயங்களை நீங்களே சுயமாக முடிவெடுப்பது நல்லது. இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவியிடையே பிரச்சனையை தூண்டிவிடக்கூடிய மூன்றாவது நபர் தூண்டிவிடக்கூடிய சூழ்நிலை இருக்குதுங்க. அதனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கு இடம் கொடுக்கவே கொடுக்காதீங்க. இப்பயே ஏதோ ஒரு சில நேரங்களில் இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும். உங்களுக்கே அது தோணும், ஆமாம் நீங்கள் சொல்கிறது சரிதான், இந்த மாதிரி தாங்க ஆயிடுச்சு ஏற்கனவே, மறுபடியும் அவங்க எனக்கு ஏதாவது பிரச்சனை கொடுத்துருவாங்களோன்ற எண்ணங்கள் இப்போயே இந்த பதிவை பார்க்கும்பொழுதே உங்களுக்கு தோணும். அதனால் இப்போ நீங்கள் கொஞ்சம் மற்றவர்களிடம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. கணவன் மனைவி ஒற்றுமைன்றது ரொம்ப வலுமிக்கதாக இருக்கணும். அப்போ தான் நீங்கள் உங்களை அடுத்த கட்ட நகர்வுக்கு எடுத்துக்கிட்டு போக முடியும். அதே போல் இந்த சூழ்நிலையானது உங்கள் உறவுகளிடையே வந்து பிரச்சனை ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குதுங்க. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்துக்குள்ளேயோ இல்லை உறவுகளுக்குள்ளேயோ பிரிவினை ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அந்த டைம் உங்களுக்கு மனதுக்குள்ள ஒரு கவலையும் ஒரு மன அழுத்தத்தையும் கொடுத்துரும். தைரியம் இல்லாமல் பலகீனம் ஏற்படும். என்னதான் நீங்கள் சண்டை போட்டு நீங்கள் பிரிஞ்சாலும் பிரிந்த பிறகு அது உங்களுக்கு பலகீனத்தை தான் நிதர்சனமாக கொடுக்கும். நிச்சயமாக உங்களுக்கு பலகீனத்தை தான் ஏற்படுத்தும். ஏன்னா ஏற்கனவே பல பிரச்சனைகளை விருச்சிக ராசி சந்திச்சு தான் வந்திருக்கிறீங்க. எத்தனையோ இடங்களில் வாழ்வாதாரம் இல்லாமலும் நிறைய இடங்களில் அவமானங்களையும் சந்திச்சு வந்திருந்தாலும் உங்களுக்கு அந்த குடும்ப ஒற்றுமை, குடும்பத்துக்குள்ளே இருந்து வந்த நல்ல ஒரு அமைப்புனால ஏதோ சில நேரங்களில் தப்பிச்சு வந்துட்டீங்க. ஆனால் இப்போ அந்த குடும்ப உறவுகளுக்குள் பிரச்சனை வரும் பொழுது என்னதான் கிடைத்தாலும் உங்களுக்கு நிறைவான ஒரு அமைப்பு ஏற்படாது. அதனால் கொஞ்சம் நிதானத்தோடு இருங்க. பேசும் பொழுது மற்றவர்கள் மனதை புண்படாமல் பேசுவதற்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா இப்போ இருக்க சூழ்நிலை நீங்கள் வந்து டக்குன்னு கோவப்படுற மாதிரி தான் இருக்குது, பார்த்துக்கோங்க. அதே போல் விருச்சிக ராசிக்காரர்கள் பிள்ளைகள், படிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்கக்கூடியவர்கள், மேற்படிப்பு படிக்கக்கூடியவர்கள், 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு மேல் கல்வி படிக்கக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் படிப்பின் மீது ஆர்வம் குறைய ஆரம்பிக்குது. படிப்படியாக குறைய ஆரம்பித்து நிறைய என்டர்டெயின்மெண்ட்டுக்கு, பொழுதுபோக்குக்கு செலவிடக்கூடியதாக மாறக்கூடிய சூழ்நிலை இருக்குதுங்க. இந்த நேரத்தை நீங்கள் கவனமாக தான் எடுத்து ஆகணும், வேறு வழி கிடையாது. ஏன்னா நண்பர்களுடன் நீங்கள் அதிகமாக செலவு செய்வீங்க, டிவி அதிகமாக பார்க்கறது, பொழுதுபோக்கு, செல்ஃபோன் பார்க்கறது, இதை மாதிரி சில விஷயங்களில் உங்களையும் மீறி நடக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஆனால் அது வந்து உங்களுக்கு தெரியாமல் நடக்கிறதா, அது தெரிஞ்சு நடக்கலை. இதனால் நமக்கு இவ்வளோ பின்விளைவுகள் வரும்லாம் உங்களுக்கு தெரியாது. ஏதோ ஒரு அலட்சியத்தோடு நீங்கள் செய்யும் பொழுது அது பின்னாடி பார்க்கும் பொழுது உங்களுக்கு மதிப்பெண் குறையலாம். இல்லை சில நேரங்களில் அது உங்களுக்கு தவறான ஒரு முடிவுகளுக்கு வழிவகுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம். உங்களோட எய்மை நீங்கள் அடைய முடியாமல் போயிடலாம். ஏன்னா இப்போ உங்களுக்கு புரிதல் இருக்கணுங்க. விருச்சிக ராசி குழந்தைகளுக்கு நான் சொல்ல வேண்டிய ஒரே விஷயம்தான், விருச்சிக ராசி குழந்தைகளின் தாய் தகப்பனாக இருந்தாலும் அவங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய ஒரே விஷயந்தாங்க. நீங்கள் எதை வேணாலையும் சேர்த்து கொடுங்க, எதை வேணாலையும் நீங்கள் முன்னேற்றி ஏற்படுத்தி கொடுத்தாலும் ஒரு நாள் அவங்க கையை விட்டு போகக்கூடிய சூழ்நிலை இருக்கலாம். ஆனால் படிப்பானது அவர்களுக்கு வாழ்வாதாரமாக இருக்குது. அவங்களுடைய வாழ்வாதாரமே அதுதான். என்றைக்கும் அவங்களோட படிப்பு என்றைக்கும் அவங்கள விட்டு போகாது. அதனால் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையை நீங்கள் வந்து கொஞ்சம் பக்குவமாக அவங்களுக்கு சொல்லி மாற்றுங்க. விருச்சிக ராசிக்காரர் குழந்தைகளுக்கு நானே அதுதான் சொல்கிறேன். கொஞ்சம் நீங்கள் உங்கள் மனக்கட்டுப்பாடு, மனசை வந்து கட்டுப்பாடோடு வைத்தீங்கன்னா படிக்கக்கூடிய சூழ்நிலையை வந்து நல்லபடியாக அமைச்சிக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை உயர்வு தரம் வந்து மேலோங்கி இருக்கும். இந்த சமுதாயத்தில் கல்வியானது உங்களுக்கு வந்து ஒரு உச்சபட்ச இடத்த வந்து கொடுக்கும். ஏன்னா விருச்சிக ராசிக்காரர்கள் பெரும்பாலானோர் நல்ல இடத்துக்கு கல்வியால் செல்லக்கூடியவர்கள் தான். நல்லா ஒரு அரசாங்க வேலையில் இருப்பாங்க. அதே போல் வக்கீல்கள், நிறைய ஆசிரியர்கள், நல்ல மதிப்பு மிக்க ஆசிரியர்கள், மதிப்பு மிக்க லாயர்ஸ்லாம் இருக்கக்கூடிய ஆட்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. அதனால் உங்களுக்கு படிப்பு இந்த நேரம் கவனக்குறைவு ஏற்படும் பொழுது வருங்காலம் உங்களுக்கு பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். அந்த டைம் நீங்கள் வருத்தப்பட்டு ஒன்றும் பிரயோஜனம் இருக்காது. அதனால் இப்போ நீங்கள் காலத்தை வீணாக்காமல் அந்த காலத்திற்கு தகுந்தாற் போல் இப்போ உங்கள் எண்ணத்தையும் செயலையும் மாற்றிக்கிட்டு சில கட்டுப்பாடுகளை நீங்களே உங்களுக்கு விதிச்சு தாங்க ஆகணும். ஏன்னா சின்ன குழந்தைகள் கிடையாது, மேற்கல்வி படிக்கக்கூடியவர்களுக்கு தான் இந்த மாதிரியான சங்கடங்கள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஏன்னா சின்ன குழந்தைங்களா இருந்தால் பரவாயில்ல, கொஞ்ச நாளில் மாறிடும், அதுக்கப்புறம் சரி பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த நேரம் உங்களுக்கு மாறக்கூடிய நேரமே இதுதான். வாழ்க்கையை உங்களுக்கு மேலோங்கி எடுத்துக்கொள்ள செல்லக்கூடிய நேரம் இது. அதனால் இப்போ நீங்கள் கவனச்சிதறலுக்கு இடம் அளிக்கவே கூடாது. கொஞ்சம் மனசை கட்டுப்பாடோடு வச்சுக்கோங்க. இந்த நேரம் சில தவறான முடிவுகளோ தவறான சிந்தனைகளுக்கோ செல்லக்கூடிய நேரமாக இருக்கிறதுனால ரொம்ப கவனத்தோடு இருக்கக்கூடியவர்களாக இருக்கணும். அதே போல் விருச்சிக ராசி பெண்களுக்கு எப்படி ஒரு பாதிப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, எதிரிகள், அந்த அக்கம் பக்கம் இருக்கிறவங்க, உறவினர்கள், மாமியார், நாத்தனார், ஏன் கூட பிறந்த சகோதரிகள் மூலமாக கூட பெண்களாலே உங்களுக்கு சில நேரங்களில் பாதிப்புகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. உங்களுக்கு மன உளைச்சல் தரக்கூடிய சூழ்நிலையாக இருக்குது. அது யாரு எப்படியெல்லாம் தெரியல, உங்கள் உடன் இருப்பவர்களாலே இந்த சூழ்நிலை அமையக்கூடிய வகையில் இருக்குது. இந்த டைம் நீங்கள் கொஞ்சம் கவனத்தோடு தான் இருந்தாகணும். ஏன்னா சூழ்நிலைங்கிறது உங்களை வந்து பெண்களுக்கு வந்து கொஞ்சம் பலகீனத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். விருச்சிக ராசிக்காரர்கள் தெளிவானவர்கள் தான், இருந்தாலும் சில நேரங்களில் நம்ம மனசு வந்து அந்த அமைதி இல்லாமல் போகிறதுக்கு காரணம் என்னென்னா கூட இருக்கக்கூடிய சிலரால தான். அது உங்களுக்கு பெண்களுக்கு பெண்களாலேயே நடக்குதுங்க. இதை ஒன்றும் பண்ண முடியாது. ஏதோ ஒன்று உங்களுக்கு மன சஞ்சலத்தை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. தாழ்வு மனப்பான்மை ஏற்படக்கூடிய அளவுக்கு அவங்க செய்ய வேண்டிய வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அதனால அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க. உங்களால் எல்லாமே முடியுங்கிற எண்ணத்தோடு செயல்படணும்.
ஏன்னா அப்படி தான் இருக்காங்க. உங்களை ஏதோ ஒரு விதத்தில் வந்து மட்டம் தட்டுறது, ஏதோ ஒரு பொருளை வாங்கி உங்களால் முடியாதுன்னு சொல்கிறது, இதெல்லாம் செய்யும் பொழுது அந்த நேரம் மனசு எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் கொஞ்சம் வந்து நம்மளால் முடியலையேன்ற எண்ணம் வரதான் செய்யும். இருந்தாலும் அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க, அதுக்குள்ளே போகாதீங்க. அந்த கவலையெல்லாம் இல்லை. எந்த ஒரு பொருளும் நம்மளால் வாங்க முடியாதுன்னு கிடையாது. இன்னைக்கு முடியாமல் இருக்கலாம், ஆனால் வாங்க முடியும். என்னைக்கு வேணாலும் வாங்கிக்கலான்ற எண்ணத்தோடு இருந்தால் இந்த மாதிரியான சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் நீங்கள் இடம் கொடுக்காதீங்க. அதே போல் நீங்கள் பேசாத வார்த்தைகளை நீங்கள் சொன்னதாகவோ, நீங்கள் செய்யாத செயலை நீங்கள் செய்ததாகவோ உங்கள் கூட இருக்கிறவங்க மூலமாக ஏதோ ஒரு விதத்தில் உங்கள் பேருக்கு கொஞ்சம் அவமானமோ கெட்ட பேரோ வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க. கூட இருக்கிறவங்கள ஓரளவுக்கு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ண வேண்டிய சூழ்நிலையில தான் பெண் விருச்சிகராசிக்காரர்கள் இருந்துக்கிட்டு இருக்கீங்க. அதே போல் நீங்கள் ஏதாவது பொருள் வாங்கி வைத்திருந்தாலும் அது பொறாமையின் பேரில் உங்களுக்கு எதிரியாக மாறக்கூடிய சூழ்நிலை பல பல பேர் இருக்காங்க. விருச்சிகராசி பெண்களுக்கு இதுவும் ஒரு பின்னடைவு தான். நீங்கள் ஏதாவது ஒன்று வாங்கி சாதாரணமாக வாங்கி காமிச்சா கூட அவங்களுக்கு என்ன ஆகும், பொறாமையில் உங்களுக்கு அவங்க வந்து எதிரியாக மாறக்கூடிய சூழ்நிலை அந்த நிமிஷம் ஆயிடும். அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப மன உளைச்சலையும் மனக்கவலையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஏன்னா சாதாரணமாக கண்ணடி பட்டால் நம்மளால் வாழ முடியாதுங்க. கல்லடி பட்டால் கூட அதுக்கு ஆயின்மெண்ட்டோ மருந்தோ போட்டு சரி பண்ணிக்கலாம். இந்த கண்ணடிக்கு நம்ம வந்து ஒன்றுமே செய்ய முடியாது. அதுதான் அந்த காலத்து பழமொழியே, கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாதுன்னுவாங்க. தெலுங்குல சொல்லுவாங்க. அதே மாதிரி ஓமளி குடும்பம் வந்து மேலோங்கி வர முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதாவது பொறாமையிலேயோ கண் திருஷ்டிலேயோ ஒரு குடும்பம் வந்து மேலோங்கி வர முடியாது. அதனால் முடிந்த வரையிலும் மறைமுகமாக செயல்படுவது தான் நல்லதுன்னுவாங்க. அதனால் இந்த சூழ்நிலையை பெண்கள் புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கணும். அதே போல் இந்த கட்டங்கள் அப்படி இருந்தாலும் பிரபஞ்சத்தின் மூலமாக சில விஷயங்களை நீங்கள் பெறலாங்க, தவறே கிடையாது. என்னதான் சூழ்நிலை உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் கவலையை கொடுத்தாலும் காலையில் எந்திரிச்சு கொஞ்சம் தியானம் பண்ணி பாருங்க. சூரிய உதயத்திற்கு முன்னாடி நீங்கள் ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் பண்ணால் கூட போதுங்க. இந்த பிரபஞ்சத்தில் உங்களுக்கு என்ன கிடைக்கணும், மன அமைதியாக பொருளாதாரமாக எதுவாக இருந்தாலும் அதை நினைத்து நீங்கள் ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் தியானம் பண்ணி பாருங்கள். பிரபஞ்சத்தின் மூலமாக உங்களுக்கு பல மடங்கு மாற்றம் ஏற்படும். கிடைக்காத விஷயங்கள் கூட கிடைக்குங்க. இதுதாங்க இயல்பு. இதை புரிஞ்சுக்கிட்டவங்க செயல்படுத்திடுறாங்க, புரியாதவர்கள் அப்படியே ஓட்டிட்டு போயிடுறோம். காலம் வீணாக போகிறதா மிச்சமாக போகுது. நம்ம காலத்துக்கே எல்லாமே கிடைக்கணும்னு நினச்சிங்கன்னா சில விஷயங்களை கடைபிடித்து தான் ஆகணும். அதே போல் திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு சென்றால் உங்களுக்கு வாழ்க்கை மாற்றம் ஏற்படும். ஏன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை எல்லாத்தையும் மாற்றி அமைச்சு கொடுக்குறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா முருக பகவான். அப்படி இருக்கும் பொழுது முருக கடவுளால் உங்களுக்கு வாழ்வாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கணும்னா திருச்செந்தூர் சிறப்பு மிக்கதாக இருக்குதுங்க.
விருச்சிகத்திற்கு சிறப்பு மிக்கது எதுன்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூருங்க. அதனால் அந்த முடிந்த வரையிலும் முருகன் வழிபாடு சிறப்பு. அதையும் காட்டிலும் திருச்செந்தூர் முருகன் வழிபாடு உங்களுக்கு மேலோங்கி மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இறைவன் அனுகிரகத்தால் அத்தனையும் உங்களுக்கு எல்லாமே சரியான அமைப்பில் ஏற்படுதுங்க.